நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள் கைக்கறவைகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க, நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, எந்த வாரமும் இல்லாத மாதிரி இந்த வாரம் பார்த்திங்கன்னா நிறைய கிடாரிகள் கன்றுக்குட்டிகளாக வந்திருக்கு விற்பனைக்காக. ஹெச்எப்பில் தாங்க இந்த வாரம் அதிகமாக வந்திருக்கு. மக்கள் கூட்டம் இந்த வாரம் சந்தையில் ஃபுல்லாக இருக்குங்க. கூட்டம் ரொம்ப அலமோதுது, திருவிழா மாதிரி இருக்குது. கிடாரிகளோட வரவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்திருக்குங்க. பிரதர் வணக்கம். பிரதர், இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க, எத்தனை விற்பனை ஆனிச்சு?
ஆ வணக்கங்க. இன்னைக்கு பதினஞ்சு கொண்டு வந்தேங்க பாஸு.
சரி, ஆ இருக்கா?
பத்து கொடுத்துட்டேன். இன்னும் ஒரு நாலு இருக்குங்க. ஒரு இங்கே ஒரு மூணு, இது ஒரு நாலு.
சரி, இதெல்லாம் இருக்கா?
ஆமாம்,
சரி, இப்போ இந்த வாரம் சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தை கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லா விற்கிது.
பரவாயில்லையா? பரவாயில்ல. கூட்டம் எப்படி இருக்கு?
சந்தை சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே ஓகே. இந்த வாரம் இப்போ உங்களுக்கு பரவாயில்ல.
ம் ஒரு மீடியமான கன்று நல்லா விற்கிதுங்க.
சரிங்க.
கொஞ்சம் பெருசு கொஞ்சம் விற்பனை கம்மி.
ஆ ஆ சரிங்க பிரதர், ஓகே.
பெரு பெருகட்டு. ஆமாம்.
இந்த ஹெச்எஃப் கன்று பாருங்கள், நல்ல ஒயிட்டு மெஜாரிட்டியில் இருக்குது. ப்ரீடு இருக்குங்க ஓரளவுக்கு, நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் ப்ரீடு இருக்குது. முப்பத்தி எட்டாயிரம் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கண்ணு நல்ல கண்ணு, அருமையான கண்ணுங்க. இன்னும் பல்லு போடலைங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு அஞ்சு கன்று கொண்டாந்துருக்காரு. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அதுக்குள்ளே தாங்க சொல்கிறாரு, மேலையெல்லாம் இல்லை. கண்ணு jersey ஹெச்எஃப் கிராஸ்லாம் இருக்குது. இல்லை இந்த வேலை தான் சொல்கிறாரு. இது பாருங்கள், சிவாஜி ஹெச்எஃப்லேயே கொஞ்சம் கிராஸு, முப்பது ரூபா சொல்கிறாரு விலை. முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாரு. இவங்களும் பாருங்கள், jersey ஹெச்எஃப் எல்லாம் கலந்து கொண்டாந்துருக்காங்க.
கட்டில் பண்றியாடா வார எப்படி ஒரு வியாபாரம் பண்ணலாம்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணுகளோட நிலவரம்லாம் கொஞ்சம் விலை நிலவரம்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா கண் அந்தளவுக்கு அதிகமாக வந்திருக்குங்க. அதிகமாக வந்திருக்கனால விலை நிலவரம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ஒரு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ளே இருக்குன்ட்டு இருக்காங்க. கண்ணெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பேட்சில் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென ஊசி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிருங்க. ஏன்னா ஹெச்எஃப்ங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல உடம்பு பெருத்து தாங்க ஊசி போடணும். அதனால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் பக்கமாக ஆயிருங்க இந்த கண்ணெல்லாம். இது கிடேரியெல்லாம் பாருங்கள், சின்ன விலையிலேருந்து பெரிய விலை வரைக்கும் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கிடேரிங்க. எவ்வளோ ஹைட் வெயிட் இருக்குது பாருங்கள். செனமாடு கணக்கில் இருக்குது.
இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. ஆனால் பெருங்கூட்டு கிடேரிங்க, நல்ல பெருங்கூட்டு கிடேரி. கிடேரி பாருங்க, சூப்பரான கிடேரிங்க. நல்ல கலரு, நல்ல பேட்சு, தெளிவான கிடேரி. இன்னும் வந்து பல்லே போடலைங்களாமா.
வேண்டாம், மாடு நல்லா தான் இருக்குது, பால் இல்லை.
விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாங்க. இது பாருங்க, ஜோடி கிடேரி வாங்கியிருக்காங்க. பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு தான். விலைய நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஜோடி எண்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. கிடேரி நல்ல பெருங்கூட்டு கிடேரி, பரவாயில்லைங்க விலை இந்த வாரம். இங்க பாருங்க, எல்லாம் சிந்தாமணி கிடேரி இப்போ தான் வந்திருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கிடேரி தாங்க. இது பாருங்க, இதெல்லாம் பேட்ச் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஜம்முன்னு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் வெயிட்டாக வருங்க. நாளைக்கு நிறசனையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் விற்பனை ஆகும். ஆனால் இப்போவே வந்து கிடேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்கிறாரு அண்ணன். இங்கே பாருங்க, பொடி கண்ணுக்குட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தாராளமாக எடுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே சின்னது பெருசு அப்படின்னு அனுசரித்து எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பது ரூபாய்க்குள்ளே எடுக்கலாம் தாராளமாக. அந்த மாதிரி கிடேரிகள் தான். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாயிலேருந்து கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு முப்பது ரூபாய்க்குள்ளே தாராளமாக எடுக்கலாங்க. கன்று பாருங்க,
திருவண்ணார் ஐநூறு கேட்டுனா அதுல ஒரு
இது பாருங்க, அந்த ஐயன் வந்து ஜோடி வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. கன்று வந்து நல்ல சூப்பர் கண்ணுங்க. இது பாருங்க, மூணு கிடேரி மொத்தம் வாங்கியிருக்காங்க. மூணு கிடேரியும் பார்த்தீங்கன்னா பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு தான். விலை வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நல்ல பெருங்கூட்டு கிடேரி, கிராஸ் டைப் தாங்க. அதாவது வந்து நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் இருக்குங்க. ஆனால் விலை நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டிக்கெலாம் நல்லா சூப்பரான பேட்சில் நல்ல ப்ரீடில் வந்திருக்கு பாருங்கள். நண்பர்கள், இந்த வாரம் கிடேரிகளோட விற்பனை வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. படபடன்னு விற்பனை ஆகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி சந்தை நிலவரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கிடாரிகளோட விற்பனை அதிகமாக இருக்குது. இந்த வாரம் கிடாரிகளோட விற்பனை பரவாயில்லைங்க. கைக்கறவையில் பார்த்தீங்கன்னா jersey யில் இந்த வாரம் வந்திருக்குங்க. ஜெர்சிலையும் வந்திருக்கு, ஹெச்எஃப்லேயும் நல்லா பெரும் பெரும் மாடுகளாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கைக்கறவை மாடுகள்லாம் நிறைய இந்த வாரம் வந்திருக்கு.
இனியும் வருங்க கைக்கறவை மாடுகள்லாம் இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு பத்து மணி ஆகுது. இன்னொரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே வரும் கைக்கறவை மாடுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருமாடுங்க. ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்குமே பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் வாங்கலாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் டெஸ்ட்டில் இருக்குதுன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்ல பெருமாடு. நண்பர்களே, சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் நீங்கள் கைக்கறவைகள் செனையில் எடுக்காமல் விரதல் எடுத்தீங்கன்னா நல்ல முறையாக நீங்கள் பக்குவம் பண்ணிங்கன்னா மாடை நல்ல முறையில் செனை பண்ணி குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக பக்குவம் பண்ணிங்கன்னா நல்ல முறையில் செனை பண்ணிக்கலாங்க. நம்ம ஒரு குடல் புழு நீக்கம் கூட பண்ணாமல் அப்படியே வெறும் பாலை மட்டும் கறந்துட்டு விட்டோன்னா உங்களுக்கு செனை பிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் தாங்க வரும். அதனால் முறையாக பக்குவம் பண்ணிங்கன்னா செனை பண்ணிக்கலாங்க. இந்த jersey மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா தாங்க சொல்கிறாங்க. அதுலேருந்து முன்ன பின்ன விலை அனுசரித்து எடுக்கலாம். jersey மாடுகள் ஒரு குறைஞ்ச அளவுக்கு எடுக்கலாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு கூட jersey மாடுகள்லாம் எடுக்கலாம். இது பாருங்க, கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, சின்ன விலை மாடு தான். ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கலாம் தாராளமாக. இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கலாங்க. தலைவர், இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
இருபத்தெட்டு ரூபா சொல்லுது.
இருபத்தெட்டு ரூபா சொல்கிறாங்க. பல்லு வந்து கடமுளப்பு, பொதுவாயிங்க.
புதுவாயிங்க.
ஆ, இது பாருங்க, நல்ல மாடு தான். இருபத்தெட்டு ரூபா தான் சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாங்க. இது பாருங்க, மடி காம்பை செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தலைவர், என்ன விலை?
என்ன இருபத்தி ஏழாயிரம்.
என்ன விலைங்க? இருபத்தி ஏழாயிரம். பாருங்க, இது இருபத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு மாடு பரவாயில்லைங்க. என்ன ஒரு மூணு மூணு கறக்குங்க, பரவாயில்ல. கறந்தாலும் பரவாயில்லைங்க அது.
தலைவர் என்ன விலைக்கு வாங்கினீங்க மாடு?
இருபத்தி ஐயாயிரம்.
இருபத்தி ஐயாயிரமா? பரவாயில்ல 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 பரவாயில்ல. பாருங்க, இருபத்தையாயிரத்துக்கு தான் எடுத்திருக்காங்க மாடு. நல்ல மாடாக இருக்குது. மடி செட்லாம் நல்லா இருக்குங்க. மாடு பரவாயில்லைங்க, நல்ல இள மாடு தான், இள மாடு தான். பல்லுங்க நாலு பல்லு தானா?
நாலு. ஆனம்பத்திலையும் ரெண்டு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா jersey யில் இருபத்தெட்டாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளேயே நல்ல மாடாகவே எடுத்துக்கலாங்க. jersey யை பொறுத்தளவு கொஞ்சம் இழப்பாக தான் இருக்கும், நம்ம போய் பக்குவம் பண்ணிக்கலாம். இந்த மாடு பார்த்தீங்களா, இது பார்த்ததான். இது பாருங்க இப்போ எப்படி இருக்கு பாருங்க, மாடு நல்ல மாடாக இருக்குது. இது பாருங்க முப்பத்தி ஆறாயிரம் சொல்கிறாங்க. விலை வந்து நம்ம முன்னப்பின்ன அனுசரித்து எடுக்கலாங்க. அவங்க சொல்கிறது தான் முப்பத்தாறாயிரம் சொல்கிறாங்க. ஆனால் மாடு நல்ல மினுமினுப்பாக இருக்குது, நல்ல அதாவது நல்ல உடம்பு காட்டில் இருக்குங்க. முப்பத்தி ஆறாயிரம் சொல்கிறாங்க, முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுக்கலாங்க. இங்கே பாருங்க, ஏழு மாதம் சென்னையில் இருக்காமா, எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பல்லு வந்து கடைமுளைப்பு தாங்க. மாடு நல்ல பெருமாடு. காம்படிலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மடி செட்டு பாருங்க, மடி செட்டில் ஜம்முன்னு இருக்கு, தொங்கு மடி தான். எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மாடு சூப்பர் மாடாக இருக்குங்க. நீங்கள் சின்ன விலையிலையும் கை கறவை மாடு எடுக்கலாம், பெரிய விலையிலையும் கை கறவை மாடு எடுக்கலாம். ஹெச்எஃப்ல பொறுத்தளவு பெரிய விலை மாடு கூட எடுக்கலாங்க, நல்ல மாடாக வருங்க. அதாவது சின்ன விலை மாடு எடுத்தாலும் சரிங்க, பெரு விலை மாடு எடுத்தாலும் சரி, நம்ம பக்குவம் பண்ணுறதுல தான் இருக்குது, மாடை வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம பக்குவம் பண்ணுறதை கொஞ்சம் மிஸ் பண்ணோன்னா கொஞ்சம் மாடுகளும் கொஞ்சம் இதாக தான் ஆகுங்க. பாருங்கள், இப்போ தான் மாடு கொண்டாந்துருக்காரு அண்ணன். எல்லாம் பெருங்குட்டு மாடு தான் கொண்டாந்துருக்காரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்கிறாரு அண்ணன். எல்லாம் பெருங்கூட்டு மாடு தான்,
ரெண்டு வழியா இருக்கு. அப்புறம் கறவை மாடு ஒன்றரை கிலோ.
நல்ல பெருங்கூட்டு மாடு தான் இருக்குங்க. இதெல்லாம் மாடு பெருங்கூட்டு மாடு தான். ஆனால் வந்து இதெல்லாம் போனோன்னா ஒரு மூணு மூணு தாங்க கறக்கும். அப்புறம் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் நாலும் கறக்கும், அஞ்சும் கறக்குங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.